அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குரு மாந்தி சேர்க்கை ஒரு ஜாதகத்தின் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருந்தும். ஆனால் ஆண்களுக்கே அதிகமான பாதிப்பு உண்டு, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ குரு மாந்தி ஒரு ஜாதகட்டத்தில் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷமும் புத்திர சாபமும் ஏற்படும். அதே போல் புத்திரர்களுக்கு தரித்திரம் ஏற்படும். குரு சாபம் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும் முப்பிறவியில். அதே போல் பிராமணருடைய சாபமும் அவங்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதாவது பிராமணர்கள்னால் எந்த சூழ்நிலையிலும் பொய் பேசாதவர்கள், உண்மையே பேசுவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அவங்களுக்கு இவங்க ஏதாவது முற்பிறவியில் அவங்களுக்கு தீங்கு தீ தீங்கு செய்திருந்தால் அந்த சாபமும் இவங்களை தொடர்ந்து கொண்டு இருக்கும். அதே போல் தன்னை வழி நடத்தி செல்வதற்கு துரோகம் இழைப்பதும் அவர்களால் வம்சம் விருத்தியாகாமல் போகவும் இந்த ஜாதகர்களுக்கு வாய்ப்புண்டு. அதேபோல் கருச்சிதைவு ஏற்படவும் வாய்ப்புண்டு. குழந்தைகளின் வாழ்க்கை வளர்ச்சி இல்லாமல் இருப்பதும் இந்த இணைவு காட்டும். தான் சம்பாதித்த பணத்தை, அதாவது தனத்தை சேமிக்க முடியாமல் இந்த ஜாதகர் தவிப்பார். பண நஷ்டங்கள் விதவிதமாக இவருக்கு ஏற்படும். எவ்வளவு பணம் வந்தாலும் தரித்திர நிலையை இந்த ஜாதகருக்கு தந்துவிடும். பலரும் பண விஷயத்துக்காக வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். சிறந்த பக்திமானாக இருந்தால் கூட பலர் அம்மன் வழிபாடு செய்து தெய்வத்திடமே பணம் கேட்கிறார்கள். அந்த அளவுக்கு பண தேவை இவங்களுக்கு இருக்கும். இவர்களிடம் பணம் தங்கவே தங்காது. ராகு கேதுடன் இணைந்து குருவை விட ராகு கேதுடன் இணைந்த மாந்தியுடன் குரு இணையும் போது தோஷத்தை பல மடங்கு அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்திவிடும். மேலும் இந்த தோஷத்துக்கு பழிவாங்கும் தன்மை அதிகமாக இருக்கும். பலருக்கு திருமணம் இல்லாமையே போகும். பலருக்கு திருமணம் நடந்து பிரச்சனை தீராமல் இருக்கும். பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடந்து நிம்மதியால் நிம்மதி இல்லாத இருப்பதை கண்கொள்ளாக பார்க்க முடியும். இவர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் வரும்போது தற்கொலை செய்து உயிரை விடவும் தயாராகிவிடுகிறார்கள். அந்த அளவுக்கு உயிரை விட பொருளாதாரம் அதிக தேவையாக இருக்கிறது இந்த அமைப்புக்கு. பணத்துக்காக கனவுலேயே வாழ்கிறார்கள். பணத்துக்காக இவர்கள் காணும் கனவே இவர்களை மிகவும் பாதித்து பல நேரங்களில் மனநோயாக ஆக்கிடும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.